ஷாப்பிங் பண்ண போனவங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் வச்சிருந்தாரு பிக் பாஸ். அதாவது நீங்கள் ஷாப்பிங் பண்ணி முடிச்சதும் பஸ்ஸர் அடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அவசர அவசரமாக ஷாப்பிங் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதா அதோட பொருள். ஆனால் அது ஒரு ட்ராப். பிக் பாஸ் கோடு போட்டால் அதுக்கு பின்னால் ரோடு இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். வாங்க நிதானமாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே களத்தில் இறங்குனாங்க. ஃப்ரிட்ஜ் மேலே பாய்ந்த விஷால் சிக்கன் பாக்கெட்டை மொத்தமாக தூக்க அவர்கிட்ட இருந்து பாதியை பிடுங்கினாங்க சாட்சினா. ரெண்டு டீமுமே பொருட்களை குவிச்சிட்டு எவ்வளோ தொகை அப்படிங்கிற மாதிரி கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க ஷாப்பிங் டைம் முடிஞ்சிருச்சு, பில்லிங்க்கு எல்லாமே நேரம் தரப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி உடனே பஸ்ஸர் அடித்தார் பிக் பாஸ். ஸோ வழக்கமான ஃபார்மேட்டில் ஷாப்பிங் பண்ண விட்டுருந்தா கூட சரியாக பண்ணியிருப்பாங்களா இருக்கலாம். டைம் கொடுத்தது தப்பாக போயிடுச்சு. இது பிக் பாஸ் விரிச்ச வலை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா கணக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிற கவலையோடையே அரை மனசோடையே கிளம்பி போனாங்க. கணக்கு வந்துச்சு. ஆண்கள் டீம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கு சம்பாதிச்சிருந்த நிலையில ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பதுக்கு ஷாப்பிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மயிர் இழையில தப்பிச்சுக்கிட்டாங்க. விஷால் சந்தோஷப்பட்டுக்கிட்டு கைத்தட்ட உடனே அதை தடுத்தாரு முத்து. இதுக்கெல்லாமே கைத்தட்டினா என்ன சொல்றது அப்படிங்கிற மாதிரி நொந்து போன பிக் பாஸ் அடுத்ததா பெண்கள் அணிக்கு வந்தார். சஸ்பென்ஸோட அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. பதினோராயிரம் சம்பாதிச்சுட்டு பனிரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு ஷாப்பிங் பண்ணியிருக்கீங்களே, நியாயமா இது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கேட்க சௌந்தர்யாவோட முகம் பார்த்தீங்கன்னா விசித்திரமான கோணத்தில் சுருங்கிச்சு. எஸ், இதை பார்த்ததும் என்னுடைய ரியாக்ஷனும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் பிக் பாஸ். நான் என்ன அனுப்புகிறேனோ அதை வச்சு சமாளிங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த வீட்டில் நீங்கள் இன்னமும் வாழ ஆரம்பிக்கல. இங்கே வாழ்கிறதுக்கு சமநிலை வேணும், சொந்தமாக யோசிக்கவும் தெரியணும், சேர்ந்து சுவாசிக்கவும் புரியணும். தனித்தன்மை, போட்டி மனப்பான்மை, கூட்டு முயற்சி, இதில் சமநிலை அடைஞ்சா இந்த நிகழ்ச்சியோட சாராம்சத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆண்களுக்கு அவங்களுடைய பொருட்கள் அனுப்பப்படும் இந்த மாதிரி பிக் பாஸ் சொன்னார். பெண்கள் அணியை தனியாக கூப்பிட்டு ஜாம் பாட்டில் மட்டுமே ஆறு வாங்கியிருக்கீங்க, என்னது இது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படிங்கிறது போல எச்சரிக்கை பண்ணாரு பிக் பாஸ். பெண்கள் டீம்ல எல்லாருமே சாட்சனாவை திரும்பி பார்த்தாங்க. அவசியமான பொருட்களை மட்டும்தான் எடுக்கணும், அளவா உபயோகிக்கணும். சாட்சனா ஒரு ரொட்டிக்கு அதிக அளவு ஜாம் யூஸ் பண்றதை நான் பார்த்துருக்கேன். இது நம்ம வீடு கிடையாது, இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கணும். பாய்ஸ் டீம் பசியோட இருந்தாலும் சமாளிச்சாங்க. இந்த மாதிரியா எல்லாம் அன்ஷிதா சொல்ல அப்பவே கண்கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க சாட்சினா. ஏன் அவளை அனுப்பிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி ஜாக்லினை கடிந்துக்கிட்டாங்க. தூரத்துல நின்றுக்கிட்டு இருந்த Soundarya தன்னை பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த சாட்சினா எழுந்து போக, இரு அவங்களுக்கு தைரியம் இருந்தா நேரா வந்து சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி தடுத்தாலும் குறுகுறு போட எழுந்து போன சாட்சினா என்ன பத்தியா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஜாம் பாட்டில் எடுக்கிறத ஒரு என்னோட பொறுப்புல விட்டாங்க, நான் ஒன்று தான் எடுத்தேன், ஆனால் அவங்களும் ஏன் எடுக்கணும், அது தப் அது என்னோட தப்பா, என்னோட பங்கு ஜாமை தான் நான் சாப்பிட்டேன், அதுவும் தப்பா, இந்த மாதிரி தன்னை டிஃபெண்ட் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க சாட்சினா. Soundarya கிட்ட சொன்ன விளக்கத்தை எல்லாமே அன்ஷிதா புகார் சொன்னப்பவே சாட்சினா சொல்லியிருக்கலாம். மேலும் ஒரு நெருக்கடியான டாஸ்கில் கலந்துக்க போகும்போது குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ எல்லாருமே அதுக்கு பொறுப்பேற்கிறதா சரியாக இருக்கும். சாட்சனாவை மட்டும் கை காட்டி தப்பிக்க நினைக்கிறது முறை கிடையாது. பெண்கள் டீம்ல இப்படி ஒரு குழப்பம் அப்படின்னா ஆண்கள் டீம்ல வேற விதமான சர்ச்சை. அது தீபக்கோட ஆதிக்க உணர்வு பற்றியது.
அரிசியாக எடுத்து குவிச்சிட்டாரு, நான் எடுத்து வச்ச நொறுக்கு திணியெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டாரு. இந்த மாதிரி தீபக் பற்றி மற்ற ஆண்கள் கிட்ட அணத்திக்கிட்டு இருந்தாங்க விஷால். அதே போல் சிவகுமாரும் சீனியர்ன்ற பேரில் தீபக் ரொம்ப பந்தா பண்ணுறாரு, ஒரு தோசையை கூட ஒழுங்காக செய்ய விட மாட்டேங்கிறாரு. நாங்கள் என்ன விரும்பியா வைல்ட் கார்டில் வந்தோம், எங்களுக்கும் லான்ச்சிங் டேட்லேயே வரணும்னு ஆசை ஆசை தான், அப்படி அமைஞ்சது, அது எங்கே தப்பா, நானும் பசங்க கிட்ட சொல்லி பார்த்தேன், இப்போ விஷாலுக்கா வலிக்கும் போது அழுவுறான். இந்த மாதிரி ஆனந்த் கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தார் சிவகுமார். ஸோ வீடு மாற்றம் அப்படிங்கிற அம்சம் எதனா சுவாரஸ்யத்தை கொண்டு வருமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா இன்னமும் இல்லை. ஸோ இனி என்னதான் செய்கிறது அப்படிங்கிறதே கண்டிப்பாக பிக் பாஸ்க்கே ஒரு பயங்கர குழப்பமான ஒரு மனநிலையாக தான் இருக்கும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.